பயணிக்க வேண்டும் என்கிற அன்பு வேண்டுகோளை சொல்லி இந்த நிகழ்ச்சியை வந்து கலந்து கொண்டு அவரை வாழ்வாங்கு வாழ்க வாழ்க என்று வாழ்த்த வருகை புரிந்திருக்கக்கூடிய சங்கத்துடைய பொதுச் செயலாளர் அருமை தோழர் ரவி அவர்களே, ஆலோசகர் அருமை தோழர் மகேந்திரன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கக்கூடிய அத்தனை மாநில பொறுப்பாளர்களே, பணி நிறைவு பெற்ற சங்கத்தினுடைய தலைவர்களே, விவசாய சங்கத்தினுடைய தலைவர்களே, விவசாய தொழிலாளர் சங்கத்தினுடைய தலைவர்களே, காவிரி விவசாய சங்கத்தின் பாதுகாப்பு சங்கத்தின் பொறுப்பாளர்களே, இன்னும் பிற பிற சங்கத்திலிருந்து வருகை புரிந்திருக்கிற ஓய்வூதியம் அனைத்து துறை ஓய்வூதியர் சங்கம் மற்றும் பல்வேறு துறை சங்கங்களிலிருந்து வருகை புரிந்திருக்கிற ஒட்டுமொத்த தலைவர்களையும் அந்த மாநில தலைமை குழு சார்பிலே உங்களை அன்போடு வரவேற்று வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி அருமை தோழர் மாரிமுத்து அவர்கள் வாழ்வாங்கு வாழ்க வாழ்க என்று சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிற தோழர்களே, நன்றி, வணக்கம். அருமை தோழர்களே, இங்கே அவரோடு எந்த அளவுக்கு நட்பு பழகியிருக்கிறார் என்று தெரியல. உள்ளபடியே பெரியவர் புலவர் விவேகானந்தன் அவர்களை விவேகானந்தம் அவர்களை அருமை தோழர் மாரிமுத்து அவர்களை வாழ்த்தி பேசுவதற்கு நாங்கள் அன்போடு அழைக்கின்றோம். வாருங்கள்.
கிராம வருவாய் ஊழியர் சங்கத்தினுடைய மாநில பொருளாளராகவும் கிராமத்திலே சிறப்பாக பல்லாண்டுகளாக பணியாற்றி பல பேருடைய பாராட்டுக்களை பெற்று, குறிப்பாக வட்டாட்சியர், கோட்டாட்சியர், கலெக்டர் என்று வருவாய்த்துறையிலே அதிகாரம் படைத்த பல அலுவலர்கள் கிராம ஊழியராக பணியாற்றினார். அவருடைய பணியை விரும்பி மாரிமுத்து அவர்கள் பல ஆண்டுகள் பணியாற்றி இன்று பணி நிறைவு பாராட்டு விழா கண்டு கொண்டிருக்கின்றார். அவரை உங்களுடைய பலத்த கை நிர்வாக பொறுப்பையே ஏற்று செயல்படுவார். பல நேரம் நாங்கள் பார்த்திருக்கிறோம். அப்படி சிறப்பாக செயல்பட்ட மாரிமுத்து அவர்கள் ஒரு மாநிலத்தினுடைய சங்கத்தினுடைய பொருளாளராக இருந்து பணி நிறைவு பெறுகிறார். பல்வேறு சங்கங்களை சார்ந்த பெருமக்கள் வந்திருக்கின்றீர்கள். எந்த அளவிற்கு உங்களுடைய பாராட்டுக்களை பெற்றுக் கொண்டிருக்கின்றார் என்று சொன்னால், மாநில தலைவர் அவர்கள் குறிப்பிட்டதைப் போல அனைத்துக்கும் காரணம் அவருடைய மனைவிதான் என்ற உண்மையை நீங்கள் கைத்தட்டி துணைவியாருக்கு பாராட்டு தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். ஒரு ஆபீஸில் நல்லா இம்ப்ரூவ் ஆகி பெரிய பதவிக்கு போயிட்டார். எல்லாரும் கேட்டாங்க, எப்படிங்க இவ்வளவு பெரிய பதவிக்கு உயர்ந்தீங்கன்னு. அந்த ஆள் சொன்னார், எல்லாம் என் பொண்டாட்டி.
தான் காரணம். ஓஹோ, அவ்வளவு துணை செய்வார்களாம். இல்லை, அஞ்சு மணிக்கு வேலையை முடிச்சிட்டு ஆபீஸை விட்டுட்டு வீட்டுக்கு போகலாம்னு என் மனைவியை நினைச்சு பார்ப்பேன், பொண்டாட்டி போட்டாவை எடுத்து பார்ப்பேன், அங்கே போய் அவரோடு மல்லடிச்சு குடும்பம் நடத்துறதை விட இங்கே ஆபீஸ்லேயே வாங்க வாங்கன்னு வேலை செஞ்சிடலாமே நினச்சி. இப்போ ஏன் நீங்கள் கை தட்டுறீங்கன்னு புரியுது. உங்களுக்கு அந்த பிரச்சனை இல்லை, எனக்கு விளங்கி. நாங்கள்லாம் நாலு மணிக்கு மேலே பாடம் நடத்த முடியாது சார், சட்டப்படி குற்றம், அப்பவும் குற்றம் இப்பவும் குற்றம். நாலு மணிக்கு மேலே நான் பாடம் நடத்துவேன்னு பையன்கிட்ட சொன்னேன். ஒரு பையன் சொன்னா, இவருக்கு பட்டிமன்றம் கிடைக்கல, நம்ம பிராணம் வாங்குறாரான்ட்டான். நீங்கள் நாலு மணி, அஞ்சு மணி, எட்டு மணி, பத்து மணி எல்லாம் வேலை பார்த்துக்கிட்டே இருப்பீங்க, எனக்கு தெரியும். அதிலும் இந்த எலெக்ஷன் வந்துட்டா போதும், அடாடாடாடா, அந்த எலெக்ஷன் ஆஃபீஸர் அன்னைக்கு தான் அவர் ஆஃபீஸர், அதுக்கு முந்தி அவர் வாத்தியாராக இருப்பார், கிளார்க்காக இருப்பார். அந்த எலெக்ஷன் ஆஃபீஸர் யாரை தெரியுமா பாடாப்படுத்தி வைப்பார்? இந்த கிராம ஊழியர் தான் படுத்தி வைப்பார். காப்பி வாங்கிட்டு வா, டீ வாங்கிட்டு வா, பன்னு வாங்கிட்டு வா. அவன் வேலைக்கு வந்தாரா காப்பி வந்தாரா தெரியும். அது மாதிரி ஜமாபந்தின்னு ஒன்று நடக்கும். இப்போ நடக்குது ஐயா? நடக்குது. அது எவன் கண்டுபிடிச்சானே தெரியலங்க. ஆமாங்க, அந்த கிராம ஊழியர் இந்த சங்கிலியை பிடிச்சிக்கிட்டே நிற்பார் பாருங்க. அப்படியே காலையில் ஏழு மணிக்கு அவர் கிராமமே பதினோரு மணிக்கு தான் வரும். கோட்டாட்சியர், கலெக்டரு எல்லாரும் பன்னெண்டு மணிக்கு தான் வருவாங்க. ஆனால் இவர் என்ன பண்ணணும், ஏழு மணிக்கே அந்த சங்கிலியை பிடிச்சிக்கிட்டு அப்படியே நிற்கணும். கொஞ்சம் அசைஞ்சாலும் போதும், கணக்கு பிள்ளை ஏன் அசையல நீ அப்படிம்பார். அப்படியெல்லாம் சிரமப்பட்டு ஜமாபந்தியை நடத்துகிற காலம், எலெக்ஷன் நடத்துகிற காலம். கிராமத்தில் தண்ணி வரலைன்னா யாரை கேட்பாங்க? இவங்க இவரை தான் கேட்பாங்க. கிராமத்தில் காத்தடிச்சா இவரை தான் கேட்பாங்க. அவ்வாறு கஷ்டப்பட்டு வேலை பார்த்து வேலை பார்த்து அதே நேரத்திலே பிள்ளைகளையும் நல்லா உயர்த்தி இருக்கிறார் என்று தலைவர் சொன்னார். எங்க பிரகாஷ் அவர்கள் ஒரு பச்சை துண்டு போட்டுக்கொண்டு ஒரு மாநில பொறுப்பிலே உட்கார்ந்திருக்கிறார் என்று சொன்னால் அதற்கு முழு காரணம் தந்தைதான் என்பதை நாங்கள் ஏற்று மாரிமுத்து அவர்களை உங்களுடைய கைத்தட்டலோடு பாராட்டுகிறோம். இந்த கிராமத்தில் உங்களுக்கெல்லாம் தெரியாது, இப்ப நீங்க பார்க்கிற மாரிமுத்து வேற, நாங்கள் அப்பொழுது ஐம்பது வருடத்திற்கு முன்பு பார்த்த மாரிமுத்து வேற. மரத்திலேருந்து கீழே குதிப்பார், பாலத்திலேருந்து ஆற்றுல கீழே குதிப்பார். ஏன்னா அப்ப கல்யாணம் பண்ணாம இருந்தார். இப்ப கல்யாணம் பண்ணதால சம்சார சாகரத்துல குதிச்சு குதிச்சிட்டதுனால ரொம்ப சங்கடப்படக்கூடிய பல பேருக்கு வாய்ப்பு. ஓய்வு பெற்றாலும் வரவேற்புரை சொன்னவர் சொன்னார், எனக்கு வருத்தமாக இருக்கு என்று சொன்னார். வருத்தப்படாதீர்கள், இவர்களை போல தலைவர்களுக்கு ஓய்வே கிடையாது.
சிறப்பு. ஒரு மாநில தலைவர் என்னை விட திறமைசாலி மாநில பொருளாளர் என்று பெருந்தன்மையாக குறிப்பிட்டார் என்று சொன்னால் அது இந்த சங்கத்திலே தான், இந்த மாநில தலைவர் தான் அப்படி சொல்லக்கூடிய ஒரு பெருந்தன்மையான உள்ளம் இருக்கிறது. ஒரு மாநில தலைவர் என்னை விட திறன் வாய்ந்தவர் மாரிமுத்து மாநில பொருளாளர் என்று சொல்லுகிறார் என்று சொன்னால் அது ஈண்டெடுத்த எங்கள் கிராமத்திற்கு, எங்கள் குடும்பத்திற்கு பெரிய சொத்து, பெரிய பெருமை என்று சொல்லி எல்லாம் வல்ல முருகப்பெருமானுடைய அருளினாலே மாரிமுத்து அவர்கள் பல்லாண்டு பல்லாண்டு பெருமையாக குடும்பத்தோடு வாழ்ந்து பெருமை அடைய வேண்டும், உடல்நலம் ஆரோக்கியம் அடைய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த அருமையான வாய்ப்பிற்கு என்னையும் நினைவிலே கொண்டு அழைத்து சிறப்பித்தமைக்காக அவர் மாரிமுத்து அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தார்களுக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.
ஒரு மாரிமுத்து வந்து நம்ம சங்கத்துல தான் தொழிற்சங்க பணியில தான் அதிகப்படியா ஈடுபட்டார் நினைச்சிருந்தா கடை கடைசியில சார் சொன்னதை பார்த்தா பூசாரி வேலை கூட அவர் பார்த்துட்டார் போல, எதையும் விட்டு வைக்கல என்பதை சொல்லி நம்முடைய சங்கத்தினுடைய இந்த பணி நிறைவு பெற்ற சங்கத்தினுடைய மாநில தலைவர் அருமை தோழர் சுகுமாரி அவர்களை.
மாரிமுத்துடைய பணி நிறைவு பாராட்டு விழாவுடைய விழா தலைவர் அவர்களே, இங்கே வருகை புரிந்து வரவேற்பு தந்த மாநில தணிக்கையாளர் மாநில தணிக்கையாளர் அவர்களே, எனக்கு முன்னாடி பேசிய மேலகடம்பூருடைய ஆசிரியர் பெருமக்களே, இங்கே வருகை தந்திருக்கின்ற தோழமை தொழிற்சங்க தலைவர்களே, விவசாய தொழிற்சங்க தலைவர்களே மற்றும் அனைத்து அரசு ஆசிரியருடைய கூட்டமைப்பினுடைய ஓய்வூதியர் சங்கத்தினுடைய பொறுப்பாளர்களே, இங்கே வருகை தந்திருக்கின்ற வருவாய் கிராம ஊழியர்களே, அனைத்து மாவட்ட வட்ட நிர்வாகிகளே, உங்கள் அனைவருக்கும் பணி நிறைவு பெற்ற வருவாய் கிராம ஊழியர் சங்கத்தின் சார்பாக வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம். மாரிமுத்து கூட கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டு காலம் பயணித்தவன் நான். இப்பொழுது வேண்டுமானால் மாரிமுத்துனுடைய வரலாறு தெரியும். இதற்கு முன்பு, போராட்டத்திற்கு முன்பு சுந்தரமூர்த்தி காலத்திலே இருந்து நாங்கள் அவர் கூட பயணித்தவர்கள். சுந்தரமூர்த்தியோடு கிட்டத்தட்ட எண்பத்தி ஒன்றிலிருந்து அவர் கூட பயணித்தவன். சுந்தரமூர்த்திக்கு ஒரு சின்ன தபால் கூட வேண்டுமானாலும் என்னையும் மாரிமுத்தையும் அவருடைய மைத்துனர் கணேசனையும் இறந்து போன திருராஜா அவர்களையும் தான் கூப்பிட்டு உடனடியாக அந்த தபாலை போட வேண்டும் என்று சொல்வார்கள். அனைத்து மாவட்டத்தினுடைய வட்டத்தினுடைய கட்டமைப்புகளையும் அமைப்பதற்கு தமிழ்நாடு பூராவும் இருக்கிற அனைத்து மாவட்டங்களையும் ஒருங்கிணைப்பதற்கு சென்றவர்கள் கூட நான் பயணித்தவன். இங்கே இருக்கிற ஒரு மாற்று சங்கத்தினுடைய பொறுப்பாளர் நம்முடைய நம்முடைய சங்கத்தினுடைய மாநில பொதுச் செயலாளர் செல்வராஜன் அவர்களும் இந்த அவர் மாரிமுத்து கூட பயணித்தவர்கள். சங்கம் இரண்டானாலும் கூட இந்த வருவாய் கிராம சங்கத்தினுடைய உறுதியான கட்டுப்பாடு, உறுதியான அந்த கண்ணியம் மிக்க ஊழியர்கள் அவர் கூட நாங்கள் பயணித்ததனுடைய அடிப்படையில் இன்னைக்கு முப்பத்தி மூவாயிரம் ஊழியர்களை ஒன்று திரட்டி மயிலாடுதுறையிலே ஒரு பெரும் போராட்டத்தினுடைய களத்தினை ஏற்படுத்தி மிகப்பெரிய ஒரு இருநூறு நாள் போராட்டத்தை அடக்கி இந்த ஸ்டேஜில் இன்னைக்கு கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய் ஊதியத்தோடு உட்கார்ந்துருக்கேன்னா அது இந்த போராட்டம் தான் காரணம். அதற்கு அடிப்படையாக அந்த போராட்டத்தினுடைய வியூகங்களை வகுத்து கொடுத்ததற்கு மாநில சங்கம் கோபிநாதன் அவர்களும் மற்றபடி இங்கே வந்து வருகின்றிருக்கின்ற தோழர்களும் அதனுடைய போராட்டத்தை முழுமையாக்கி வெற்றி பெறச் செய்தவர்கள் மாரிமுத்துடைய பங்கும் மிகப்பெரிய பங்களிப்பு. மாரிமுத்து கிராமத்தில் இருக்கிற அனைத்து நல்ல விஷயங்களையும் சொன்னார்கள். ஆனால் இன்னொரு நல்ல விஷயமும் அவர் செய்திருக்கிறார். கிராம ஊழியர்கள் இறந்து போனால் அவருடைய வாரிசு அடிப்படையில் பணிக்கு சேர்வதற்கு பல்வேறு இன்னல்கள் இருக்கும். இந்த மாவட்டம் ஒன்றாக இருக்கும்போது கூட பல்வேறு இன்னல்கள் இருக்கும். அந்த குடும்பத்தை போய் பார்த்து அவர்களுடைய இருக்கிற எல்லா விஷயங்களையும் பெற்று அந்த எத்தனை பேர் அந்த குடும்பத்தை வாழ வைத்திருக்கிறோம் என்பது அலுவலகத்தில் இருந்த அந்த ஃபைலில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சிக்கல் இருக்கும். ரெண்டு பொண்டாட்டி, மூணு மனைவி, இப்படி போல நிறைய விஷயங்கள் இருக்கும். அதையெல்லாம் ஒருநிலைப்படுத்தி அவர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு நூற்றுக்கு மேற்பட்ட ஊழியர்கள் வாழ்வெடுத்த வாழ்வு கொடுத்தவர் நம்முடைய மாரிமுத்து அவர்கள். அது யாராலையும் மறக்க முடியாது. ஏன்னா அந்த தோழர்கள் நீங்கள் வந்திருப்பாங்க. அப்படிப்பட்ட பங்களிப்பை மாரிமுத்து சரியாக செய்திருக்கிறார். மேலும் இன்னைக்கு அவர் மாநில பொருளாளர் பதவியிலிருந்து விடுபட்டாலும் கூட எங்களுடைய அரங்கே அவர்களை கைகூப்பி வணங்கி வரவேற்க எங்களுடைய அரங்கை இன்னும் மேம்படுத்தி இந்த பணி நிறைவு பெற்ற வருவாய் சங்கத்தை இன்னும் மேலே அந்த சங்கத்தை உயர்த்தி பிடிக்க வேண்டும் என்று கூப்பிட்டு எனக்கு பேச நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக.
அனைவருக்கும் எனது வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொண்டு, நமது கிராம உதவியாளர் திரு மாரிமுத்து அவர்கள் பெருங்கிராமனூர் கிராமத்திற்கு நிறைய நன்மைகளை செய்து வந்துள்ளார். அவரது பணி ஓய்வு இன்று நடைபெறுகிறது. அதற்கு எல்லாரும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மறுபடியும் மேற்கொண்டு இதே மாதிரி நம்ம கிராமத்திற்கு இடைவிட இல்லாமல் இன்னும் நிறையாக சீரும் சிறப்புமாக செய்ய வேண்டும் என்று உங்களை வாழ்த்தி பெரிய பணி சார்பாகவும் எல்லா கிராம சார்பாகவும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஜெயச்சந்திரன் அவர்கள் அவர்கள் சால்வை அணிவித்து அன்போடு மகிழ்வார்.
ஐயா அவர்களுக்கு வட்ட சங்கத்தின் சார்பாகவும் மாவட்ட சங்கத்தின் சார்பாகவும் சாலை.
அடுத்தபடியாக அருமை தோழர் மா
அன்பார்ந்த பெரியவர்களே, அனைவரையும் மகிழ்ந்து மகிழ்கிறேன். நிறைய பேர் நிறைய சொல்லிட்டாங்க. அவரோடு படித்த மாணவர், எனது முன்னாள் மாணவராகிய ஐயா அவர்கள் வாழ்த்திய பிறகு நான் சொல்வதற்கு அதிகம் ஒன்றுமில்லை. பள்ளிக்கூடத்திலே முடிக்காதவருக்கு ஒரு அரசு பணியையும் ஒரு சங்க பணியையும் ஒரு பொதுநலப் பணியையும் ஏற்படுத்துவதற்கு, ஏற்பாடு செய்வதற்கு, அதை அவர்கள் திறம்பட மேம்படுத்துவதற்கு நான் ஒரு காரணமாக இருந்திருக்கிறேன் என்பதை இந்த நேரத்தில் சொல்லி விடுகின்றேன். அதிகம் பேச வேண்டியதில்லை. ஜெயந்தி நான் வளர்த்த பொண்ணு, அவங்க அண்ணன் என்னட்ட படித்த மாணவர், ஒரு மாணவர்கள், நல்ல குடும்பம். அந்த நான் அடிக்கடி பேசி பழகி அந்த காரணத்தால் என்னமோ என்னை இன்றும் மறவாமல் அவர்கள் வாழ்வில் என்றும் என்னை நேசிப்பவர்களாக இருந்து என்னை அழைத்து இங்கே என்னை பெருமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா அவர்களுக்கு வருவாய் கிராம சங்கம் சார்பாக இந்த பொன்னாடை.
அடுத்தபடியாக நம்ம சங்கத்தின் மாநில செயலாளர் முருகேசன் அவர்களை வாழ்த்தி பேச அன்போடு அழைக்கிறோம்.
அன்பு தோழர் அண்ணா மாரிமுத்து அவர்களின் பணி நிறைவினுடைய பாராட்டு விழாவுக்கு தலைமை வகிக்கும் மரியாதைக்குரிய தமிழ்நாடு வருவாய் கிராம ஊழியர் சங்கத்தினுடைய மாநில தலைவர் அண்ணா திருமலைவாசன் அவர்களே, மாநில பொதுச் செயலாளர் ரவி அண்ணன் அவர்களே, மாநில பொருளாளர் மரியாதைக்குரிய மாரிமுத்து அண்ணன் அவர்களே மற்றும் மாநில துணைத் தலைவர் ரவி அவர்களே, பணி நிறைவு பெற்ற சங்கத்தினுடைய தலைவர் அண்ணா சுகுமார் அவர்களே, பணி நிறைவு பெற்ற பொருளாளர்.
தோழர்களே, நண்பர் மாரிமுத்து அவர்களுடைய பணி நிறைவு பாராட்டு விழாவிற்கு தலைமையேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அருமைக்குரிய தோழர் அவர்களே, ஏனைய சங்க பொறுப்பாளர்களே, இங்கு சிறப்பாக இந்த விழாவிற்கு வந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ஏனைய அன்பு நண்பர்களே, அன்பு தோழர்களே, தோழமை சங்க தொழிற்சங்க தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் கல்லூரி ஆசிரியர் சங்கத்தினுடைய சார்பாக எனது வணக்கத்தையும் வாழ்த்துகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தோழர்களே, ஒரு சிறப்பான இந்த பாராட்டு விழாவிலே நண்பர் மாரிமுத்து அவர்களை பற்றி எல்லோரும் புகழ்ந்து பாராட்டியிருக்கிறீர்கள். அந்த பாராட்டு வெறும் புகழ்ச்சி இல்லை, உண்மை. அவர் தான் சார்ந்திருக்கக்கூடிய அந்த கிராம நல ஊழியர்களுக்காக மட்டுமல்லாமல் கல்லூரி ஆசிரியர் சங்கத்தினுடைய சார்பாக எனது வணக்கத்தையும் வாழ்த்துகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தோழர்களே, ஒரு சிறப்பான இந்த பாராட்டு விழாவிலே நண்பர் மாரிமுத்து அவர்களை பற்றி எல்லோரும் புகழ்ந்து பாராட்டியிருக்கிறீர்கள். அந்த பாராட்டு வெறும் புகழ்ச்சி இல்லை, உண்மை. அவர் தான் சார்ந்திருக்கக்கூடிய அந்த கிராம நல ஊழியர்களுக்காக மட்டுமல்லாமல் சமுதாயத்திற்கு வழிகாட்ட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாழ்த்தி முடிக்கிறேன். வணக்கம், நன்றி.